ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு முட்டை குழம்பு தான் வந்திருக்கோம். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கா, குழம்பு செய்யவே டயர்டாக இருக்கா, டக்குன்னு ஒரு குழம்பு செய்யணும் அப்படின்னா ஒரு நாலு முட்டை வீட்டில் இருந்தால் போதும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம பிரியாணிக்கெலாம் போடுவோம் இல்லையா தாளிப்புக்கு, ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு பே லீஃபு, ஒரு கல்பாசு, ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. அதாவது இது மூணுமே போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தால் கூட ஓகே தான். கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க. இது சாதத்துக்கு தான் நான் செஞ்சேன். கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்திருந்தோம். வந்த உடனே டக்குன்னு செய்யணும் அப்படின்ட்டு என்ன குழம்பு செய்கிறதுன்னு தெரியல. நாலு முட்டை இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்காக இந்த ரெசிபியை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். நான் சாப்பாட்டுக்கு தான் செஞ்சுருந்தேன். இது மீதம் இருந்தால் நம்ம சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம் நைட்டுக்கு. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இதில் நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். நான் தக்காளி ஒரு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். நான் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப டயர்டாக இருந்தாலும் ரொம்ப லேசியாக இருந்தீங்க ஃபீல் பண்ணாலும் நீங்கள் இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு குழம்ப நீங்கள் ரெடி பண்ணிடலாம். காரத்துக்கு நான் ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மெயினாக சிக்கன் மசாலா தூள் இதுதான் நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சக்தி மசாலா சிக்கன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க. நான் ஒரு அரை மூடி தேங்காவை கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் அதுக்குள்ளே. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி கலந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கி வச்சிட வேண்டியது தான். இதில் நம்ம வேக வச்ச முட்டையை நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்த உடனே நான் ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கிறேன். இதில் மொ முட்டையை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றி கூட செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் செய்யும்போது நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து சாதத்துக்கு அப்படிங்கிறனால பாயில் பண்ண எக்கை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த குழம்பே நைட் மீதம் இருந்துச்சுன்னா பாயில்டு எக்கை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனி ரெண்டு மூணு முட்டையை நீங்கள் உடச்சி ஊற்றி நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த முட்டை குழம்பு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.